إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. وقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. وذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி அதிலிருந்து மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. கண்ணியமிக்க அல்லாஹ் அவனால் சுவனம் செல்லுவதற்கு தரப்பட்ட அந்த நேர்வழிகாட்டல், அதிலே ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இரும்பு ஹதீத் என்ற அத்தியாயமாகும். இதிலே கண்ணியமிக்க அல்லாஹ் இருபத்தி ஏழாவது வசனத்தில் கூறுகின்ற உண்மைகளை இன்றைய தினம் உங்களுக்கு உபதேசிக்க விரும்புகின்றோம். وَقَفَّيْنَا بِعِيسَى ابْنِ مَرْيَمَ وَآتَيْنَاهُ الْإِنْجِيلَ وَجَعَلْنَا فِي قُلُوبِ الَّذِينَ اتَّبَعُوهُ رَأْفَةً وَرَحْمَةً وَرَهْبَانِيَّةً ابْتَدَعُوهَا مَا كَتَبْنَاهَا عَلَيْهِمْ إِلَّا ابْتِغَاءَ رِضْوَانِ اللَّهِ فَمَا رَعَوْهَا حَقَّ رِعَايَتِهَا وَآتَيْنَا الَّذِينَ آمَنُوا مِنْهُمْ أَجْرَهُمْ وَكَثِيرٌ مِنْهُمْ فَاسِقُونَ.
சுவனம் செல்லும் பாதையை எடுத்துச் சொல்லி அதன் வழியில் வழிநடாத்துகின்றவர்கள்தான் நபிமார்கள். அந்த நபிமாரின் தொடரை குறிப்பிடுகின்ற அல்லாஹ் அதிலே ஈசபுனு மரியம் என்ற ஈசா நபியையும் நாம் பின்துயரச் செய்தோம். இஞ்சில் எனும் வேதத்தை அவருக்கு வழங்கினோம். அதனை பின்பற்றக்கூடியவர்களது உள்ளங்களிலே இரக்கம் கருணையை ஏற்படுத்தினோம். அத்தோடு துறவரம் என்பது அதனை புதிதாக அவர்கள் உருவாக்கினார்கள். அதனை நாம் அவர்களுக்கு கடமையாக்கவில்லை. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெறுவதைத்தான் அவர்களுக்கு கடமையாக்கி இருந்தோம். ஆனாலும் அவர்கள் அதனை சரிவர பேணவில்லை. எனவே நாம் அவர்களினின்றும் விசுவாசம் கொண்டவர்களுக்கு அவர்களது கூலியை வழங்கினோம். வகசீரும் மின்ஹும் ஃபாசிகூன், அவர்களிலே அதிகமானவர்கள் கெட்டவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சகோதரர் ஒருவர் ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். பித்அத் என்றால் என்ன? பித்அத்தை செய்பவர் காபிராகி விடுவாரா? பித்அத், ஷிர்க், குஃபுர் இவற்றின் விளக்கம் என்ன என்ற ஒரு அடிப்படை கேள்வியை தொடுத்திருக்கின்றார். பித்அத் என்பது கட்டாயமாக நாம் அறிய வேண்டிய ஒன்று. முன்மாதிரி இல்லாமல் புதிதாக உருவாக்கப்படுவதை பித்அத் என்று மொழி ரீதியாக கூறப்படும். அல்லாஹ்வின் திருநாமங்களில் ஒன்று, அல்லாஹ்வுடைய பண்புகளில் ஒன்று. எந்தவித முன்மாதிரியும் இல்லாமல் படைக்கக்கூடிய திறமையானவன் அல்லாஹ். எனவே அல்லாஹ்வை பதீஉ ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமிகளை முன்மாதிரி இல்லாமல் படைக்கக்கூடியவன், படைத்தவன். பதியா என்ற இந்த வார்த்தை பித்ஆ என்ற அந்த வார்த்தையிலிருந்து பிறக்கக்கூடியது. முன்மாதிரி இல்லாமல் செய்வதை பித்அத் என்று கூறப்படும். எனவே இஸ்லாம் என்றால் வஹி மூலம் கற்றுத்தரப்பட்டதுதான் இஸ்லாம் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும்.
வஹியில் இல்லாதவற்றை மார்க்கமாக அறிமுகப்படுத்துவதென்பது இதனைத்தான் பித்அத் என்று குறிக்கப்படும். பித்அத் என்ற விடயத்தை மிகச் சரியாக புரிந்து கொள்வது அவசியமானதாகும். எமக்கு முன்னர் வாழ்ந்த சமூகம் கிறிஸ்தவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு குர்ஆன் தரப்பட்டது போன்று அவர்களுக்கு இஞ்சில் கொடுக்கப்பட்டிருந்தது. எதுவாக இருந்தாலும் வஹி மூலமான வேதம் அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதுதான் அதன் இலட்சியம் என்பதை நான் ஓதிக்காட்டிய வசனத்திலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் வஹி மூலம் தந்த மார்க்கத்தை தான் பின்பற்ற வேண்டும். நாமாக மார்க்கத்தில் கூட்டுவதை இதனைத்தான் ஷரியத்துடைய கண்ணோட்டத்திலே பித்அத் என்று கூறப்படும். இந்த குற்றத்தை தான் எமக்கு முன்னிருந்த அந்த கிறிஸ்தவர்கள் என்ற இஞ்சில் வேதம் அல்லாஹ்விடமிருந்து கொடுக்கப்பட்ட சமூகம் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக தரப்பட்ட வேதத்தை பின்பற்றுங்கள் என கூறப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் பித்அத்துக்களை உருவாக்கி கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேதத்தை பின்பற்றுங்கள் என்ற அந்த விடயத்தை அவர்கள் சரிவர பேணவில்லை. எனவே அவர்களில் ஈமான் கொண்டவர்களுக்கு கூலியை வழங்கினோம், அவர்கள் அல்லாதவர்கள் கெட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்போது இந்த பித்அத் என்ற வார்த்தைக்கு இரண்டு கருத்துகள் இருப்பதை புரிந்திருப்பீர்கள். மொழி ரீதியான ஒரு கருத்து இருக்கின்றது. அந்த அடிப்படையில் உதாரணமாக இன்று நாம் பயன்படுத்துகின்ற விமானத்தை மொழி ரீதியிலே ஒரு பித்அத் என்று கூற முடியும். முன்னைய காலத்தில் இல்லாத ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மார்க்கத்திலே இது தடை செய்யப்பட்டதா? நிச்சயமாக இல்லை. தீனிலே மார்க்கமாக நன்மை கிடைப்பதற்காக உலக தேவைகள் இல்லாமல் உருவாக்கப்படுவதுதான் பித்அத் என்பதை மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள்.
அதே நேரம் மார்க்கத்திலே நபி அவர்களுடைய சுன்னாவில் உள்ள ஒரு விடயத்தை செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மொழி ரீதியிலே சுன்னாவான ஒரு விடயத்திற்கு இது ஒரு சிறந்த பித்அத் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். பித்அத் செய்கின்ற உலமாக்கள், ஆம், அரைகுறை உலமாக்கள் இருக்கின்றார்கள். பித்அத் என்பதன் சரியான புரிதல் இல்லாதவர்கள், அடிப்படை தெளிவு இல்லாதவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயன்படுத்திய வார்த்தையைத்தான் கவனித்திருக்கின்றார்கள். அது உண்மையிலேயே பித்அத்தா என்ற ஆய்வை அவர்கள் செய்யவில்லை. இரவு தொழுகை கூட்டாக தொழுவதென்பது நபியுடைய காலத்தில் மூன்று நாட்கள் இடம்பெற்றன. அது சுன்னாவில் உள்ளது. அது கடமையாகி விடுமோ என்ற பயத்தில் கூட்டு தொழுகையை நபி அவர்கள் விட்டார்கள். அதே போன்று இரவு தொழுகை தனித்தனியாக வீட்டிலே தொழுவதென்பது மிகச் சிறந்தது என்பதும் நபி வழிகாட்டல். எனவே நபி அவர்கள் தனியாக வீட்டிலே தொழுத நிலையில் மரணித்து விட்ட நிலையிலே மக்களின் வசதி கருதி நபியின் காலத்தில் செய்யப்பட்ட அந்த சுன்னாவை மக்களுக்காக அதனை ஆரம்பித்து வைத்து பித்ஆ என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இது பித்அத்தா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நபியின் காலத்தில் நடந்த சுன்னாவாகும். அதே நேரத்தில் நபியின் காலத்தில் இல்லாததை மார்க்கமாக புகுத்தினால் அது பித்அத்தாக மாறிவிடும். அது எந்த அளவு பயங்கரமானது என்பதை நபியின் வார்த்தைகளை கொண்டு இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றோம். எனவே பித்அத் என்பது மார்க்கம் அல்லாமல் உலக விடயத்தில் இருக்கும் என்றிருந்தால் அது மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, அனுமதிக்கப்பட்ட விடயம். அதே நேரத்தில் உலக தேவைகள் இல்லாமல் நன்மை கருதி மார்க்கமாக ஒரு விடயம் குர்ஆன் சுன்னாவில் இல்லாதது மார்க்கமாக புகுத்தப்பட்டால் அதுதான் பித்அத் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் நேரடியாக சொல்வதென்றால் பித்அத் என்ற வார்த்தையை சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனால் அது சுன்னாவாகும். ஏன் அப்படி கூறினீர்கள் என்று அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். அதனை தாண்டியும் வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை தான் பின்பற்ற வேண்டும் என்பது அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட நேர்வழி நடந்த நபித்தோழர்கள் மறுமை நாள் வரைக்குமான தெளிவான அறிவோடு பயணிக்க கூடியவர்கள் நபியின் காலத்தில் நடந்ததை பித்ஆ என்று கூற மாட்டார்கள். மனிதன் என்ற ரீதியிலே தவறுகள் நடக்கும். இதே உமருடைய மகன் அப்துல்லா நபி மரணித்ததன் பிறகு லுஹா தொழுகை பற்றி ஏனைய சிலர் கேள்வி தொடுத்தார்கள். சஹீஹ் புகாரி போன்ற நூல்களிலே இந்த வரலாறு காணப்படுகின்றது. ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட துஹா தொழுகையை பித்அத் என்று இந்த நபித்தோழர் கூறிவிட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டபோது அவர் தவறிழைத்திருக்கின்றார் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டி காட்டினார்கள். எப்படியோ பித்அத் என்பதிலே தவறுகள் இடம்பெறுகின்றன. இவ்வாறு நபி தோழர்கள் தவறான தீர்ப்புகளை கூறியிருக்கின்றார்கள். பித்அத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பித்அத்தின் விபரீதத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். இலகுவான வழி மார்க்க விடயங்களில் வஹி மூலம் வழிகாட்டுகின்ற நபிமார்கள் இல்லாத காலத்திலே வஹியை ஆழமாக விரிவாக கற்ற ஆலிம்களின் வழிகாட்டலில் நடக்க வேண்டும் என்பது அடிப்படை இஸ்லாமிய வழிகாட்டலாகும். எனவே பித்அத் விடயத்திலே எது பித்அத், அதன் விபரீதம் என்ன என்ற விடயங்களையும் உலமாக்களிடமிருந்தே கற்க வேண்டும். அந்த வகையில் உலமாக்களை நோக்கி இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது வரவேற்கப்பட்ட விடயம். அதன் அடிப்படையை இப்போது கூறிவிட்டோம். இரண்டாவது ஹுத்பாவிலே இது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதை தெளிவுபடுத்துகின்றோம். தெளிவான அறிவோடு அல்லாஹுடைய திருப்திக்காக மரணிக்கும் வரைக்கும் வஹியை பின்பற்றி வாழும் பாக்கியத்திற்காக அந்த வல்லவனை பிரார்த்தியுங்கள். தூய்மையான இஸ்லாத்திலிருந்து மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. சஹீஹ் புகாரியிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு பித்அத்தை செய்தவர் குஃப்ரிலே சென்று விடுவாரா என்பதும் கேள்வியிலே கேட்கப்பட்ட மற்றொரு விடயமாகும். இந்த புகாரியில் உள்ள ஹதீஸிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுவார்கள், மறுமை நாளில் ஹவுதுல் கௌசர் என்ற நபி அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற நீர் தடாகம், எனது தோழர்களினின்றும் அப்போது என்னிடம் சிலர் வருவார்கள், ஆனால் என்னை விட்டும் தடுக்கப்படுவார்கள். அப்போது நான் எனது ரப்பே, அவர்கள் எனது சஹாபாக்கள் தோழர்கள் என கூறுவேன். அதற்கு இன்னக லா இல்ம லக பிமா அஹ்தசு பஅதக, உங்களின் மரணத்தின் பிறகு புதிதாக அவர்கள் என்ன ஏற்படுத்தினார்கள் என்ற அறிவு உங்களுக்கு கிடையாது. இன்னஹும் இர்தத்து அலா அத்பாரிஹிம் அஹ்கரா, அவர்கள் தங்களது குதிகால்களிலே அவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள் என்று நபியை பார்த்து கூறப்படும். இப்போது இந்த பித்அத் என்ற மார்க்க சட்டங்களை உருவாக்குவது, அதாவது நன்மை கருதி அல்லாஹ்வோ தூதரோ கற்றுத்தராத ஒரு விடயத்தை மார்க்கமாக ஒருவர் புகுத்தினால் அதுதான் பித்அத்தாகும். அதனை எச்சரித்ததன் பிறகும் கைவிடாமல் ஒருவர் அதுதான் நேர்வழி என பின்பற்றி பிரச்சாரம் செய்தால் கடுகளவு ஈமானை கூட அவர் இழந்து விடுவார். அதாவது தெரிந்து கொண்டே பிழை என்பது கூறப்பட்டதன் பிறகும் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸிலும் இருந்து ஆதாரம் இல்லாத ஒரு விடயத்தை இது நன்மை தரும் விடயம் என மார்க்கத்திலே அவர் செய்தால் அவர் ஈமானை இழந்து விடுவார், சுவனம் அவர் மீது ஹராமாகிவிடும்.
எனவேதான் நபி அவர்களின் மரணத்தின் பிறகு நபியுடைய காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சிலர் இவ்வாறு பித்அத்து செய்வதன் மூலம் தீனிலிருந்து வெளியேறியிருக்கின்றார்கள். அந்த காரணத்தை கூறியதும் ஆரம்பத்திலே கவலைப்பட்டு அவர்களை அழைக்க முயற்சி செய்த நபி நபி அவர்கள் மரணத்தின் பிறகு இவர்கள் பித்அத்து செய்ததும் தீனிலிருந்து வெளியேறியதும் நபி அவர்களுக்கு தெரியாது. நபிக்கு மறைவான அறிவு கிடையாது. மறுமை நாளிலே இந்த விடயம் கூறப்பட்டதும் அப்படி என்றால் அவர்களை தூரமாகவே அழைத்துச் சென்று விடுங்கள் என்று இதே ஹதீஸின் வேறு அறிவிப்புகளிலே இருக்கின்றது. இதனை தெளிவுபடுத்துகின்ற மற்றொரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமின் முதலாவது பாடத்திலேயே இருபதாவது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. ஒவ்வொரு சமூகத்திலும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்புகின்ற போது அவர்களது உதவியாளர்கள், தோழர்கள் இருப்பார்கள். அந்த நபியுடைய சுன்னாவை எடுத்து நடப்பார்கள், நபியுடைய கட்டளையை பின்பற்றுவார்கள். சும்மா இன்னஹா தஹ்லுஃபு மின் பஅதிஹிம் குலூஃபுன், அதன் பிறகு அடுத்த தலைமுறையினர் வருவார்கள். யகூலூன மா லா யஃஅலூன், அவர்கள் செய்யாததை சொல்லுவார்கள். யஃஅலூன மா லா யுமரூன், அவர்களுக்கு ஏவப்படாததை அவர்கள் செய்வார்கள். இவ்வாறு செய்யக்கூடியவர்களை விவரிக்கின்ற நபி அவர்கள் தனது கையால் அதனை தடுத்து நிறுத்தினார். அதாவது மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத இபாதத்துக்களை செய்கின்ற போது உடனடியாக முடியுமாக இருந்தால் கையால் தடுத்து நிறுத்த வேண்டும். அது முடியாவிட்டால் நீங்கள் செய்யக்கூடியது ஈமானை பறிக்கின்ற காரியம், தவிர்ந்து கொள்ளுங்கள், நபியை பின்பற்றுங்கள், மார்க்க விடயங்களிலே நபி அவர்கள் ஏவியதை செய்யுங்கள் என எச்சரிக்க வேண்டும். ஆக குறைந்தபட்சம் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாமல் புகுத்தப்படுகின்ற அந்த பிதத் இவற்றை மனதாலாவது வெறுக்க வேண்டும். அதற்கு அப்பால் கடுகளவும் ஈமான் கிடையாது என நபி அவர்கள் கூறினார்கள். எனவேதான் நபியிடம் இஸ்லாத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சிலர் மறுமையிலே வந்து அவர்கள் முஸ்லிம்கள் நேர்வழியில் இருந்தவர்கள் என்று நபி நினைக்கும் போது, இல்லை இல்லை உங்களுக்கு பிறகு பித்அத் செய்தவர்கள் என கூறியதும், அப்படி என்றால் தூரமாகவே அழைத்துச் செல்லுங்கள் என நபி அவர்கள் கூறிவிடுகின்றார்கள். எனவே சுருக்கம், இபாதத்துடைய விடயங்களில் தொழுகை, ஹஜ் போன்ற என்னிடம் இருந்து அதனை கற்றுக்கொள்ளுங்கள் என நபி அவர்கள் தெளிவாக கூறினார்கள். இப்படி மார்க்கத்திலே நன்மைகளை நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இது அல்லாததை பித்அத்தாக ஒருவன் புகுத்தினான், அதன் பிறகு அவன் இந்த தீனிலிருந்தே வெளியேறி விடுவான். அதே நேரம் பித்அத் எது என்ற தெளிவான புரிதல் எங்களுக்கு இருக்க வேண்டும். சஹாபாக்கள் கூட ஹதீஸில் உள்ள துஹா தொழுகையை பித்அத் என கூறும் அளவிற்கு அதிலே தவறு நடந்திருக்கின்றது. அப்படி அவசரப்படக்கூடாது. நபியின் நம்பகமற்ற செய்திகளை ஹதீஸ் என நினைத்து சில மார்க்க விடயங்களை செய்து விடுவார்கள். பொதுமக்கள் தீர்ப்பு வழங்குகின்ற நிலைக்கு சென்று விடக்கூடாது. அதே நேரம் பித்அத் என்றால் இது நன்மையாகத்தானே செய்கின்றார்கள், நற்காரியம் தானே செய்கின்றார்கள், அதில் பிரச்சினை இல்லை என்றெல்லாம் இஸ்லாத்திற்கு முரணான அறிவீனமான கருத்துக்களை கூறிவிடக்கூடாது. ஒட்டுமொத்தத்தில் மார்க்கத்திலே குர்ஆன் சுன்னாவின் ஆதாரம் இல்லாமல் நன்மை கருதி ஒரு விடயம் செய்யப்படும் என்றால், எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு உதாரணம், ஒருவர் துஆ ஓத மற்றவர்கள் ஆமீன் கூறுவது. நபியுடைய வாழ்நாளிலே ஒரே ஒரு தடவை கூட இப்படி நடக்கவில்லை. இதனை மார்க்கம் என புகுத்துவது பித்அத் ஆகும். பித்அத் என்பது தெளிவுபடுத்தப்பட்டதன் பிறகு ஒரு மனிதர் இதுபோன்று பித்அத்துக்களை செய்தால் நிச்சயமாக கடுகளவும் அவருக்கு ஈமான் கிடையாது என்பது நபியுடைய ஹதீஸ் ஆகும். எனவே பித்அத் விடயத்தில் மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். பித்அத்தை மனதளவில் வெறுக்காதவனுக்கு ஈமான் கிடையாது என்றால் பித்அத்தை செய்கின்றவர்களுக்கு எப்படி ஈமான் இருக்க முடியும் என்பதை நீங்களே சிந்தித்து தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நபியிடம் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் கூட நபியின் பிறகு, மரணத்தின் பிறகு பித்அத்து செய்ததன் காரணமாக நரகின்பால் ஓட்டப்படுகின்றார்கள் என்ற சஹீஹான ஹதீஸை மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள்.
அல்லாஹும் தூதரும் தந்த தீனை பின்பற்றி சுவனம் செல்லும் இலகுவான வழி இருக்கத்தக்க எந்த விதத்திலும் நீங்கள் பின்பற்றி சென்று விடாதீர்கள் என்று எச்சரிக்கப்பட்ட இரண்டு சமூகம். அதில் ஒன்று கிறிஸ்தவர்கள். அவர்கள் அவர்களுக்கு கடமையாக்கப்படாத பித்அத்தை தோற்றுவித்தார்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அவர்களுடைய வழியில் தான் நாம் பயணிக்க வேண்டுமா? அதன் மூலம் சுவனம் செல்ல முடியுமா? எனவே மிக தெளிவாக சுருக்கமாக மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். பித்அத் என்பது ஒரு சிலர் தவறாக ஒரு விடயத்தை பித்அத் என கூறிவிடலாம். அதிலே நாம் பின்னால் சென்று விடக்கூடாது. இரண்டாவது, உலக விடயங்களில் ஒரு புது விடயத்தை செய்கின்றோம் என்றால் அதனை நியாயமாக காட்டி மார்க்கத்திலே பித்அத்தை புகுத்துகின்ற வழிகட்ட உலமாக்களின் பின்னாலும் சென்றுவிடக்கூடாது. பித்அத் என்பது எங்களுக்கு அவசியமே கிடையாது. அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கி செயல்படுங்கள், இதுதான் நாம் கடமையாக்கியது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைய வேண்டும் என்றால் வஹியை பின்பற்றுங்கள் என்று குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே கூறியிருக்கின்றான். எனவே ஈமானை பறிக்கின்ற பித்அத் என்பதை நாம் செய்யக்கூடாது. இது அல்லாஹ்வின் அதிகாரத்திலே கை வைப்பதாகும். அதே நேரம் உண்மையான பித்அத் அல்லாத விடயங்களை பித்அத் என்று கூறிவிடக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பித்அத் என கூறினார்கள் என்பதை வைத்து பித்அத்திலே நல்ல விடயங்கள் இருக்கின்றன என்றும் புரிந்து கொள்ளக்கூடாது. ஒட்டுமொத்தத்தில் வஹியிலே அல்லாஹ் எதனை தந்தானோ அதனை மார்க்கமாக பின்பற்ற வேண்டும். அதன் மூலம் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைய வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்திதான் வெற்றி பெறுவதற்கு தேவையானதை ஒழிய நாம மார்க்கத்தை உருவாக்கி பின்பற்ற வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. எனவேதான் நபி அவர்கள் ஒவ்வொரு உபதேசத்தின் ஆரம்பத்திலும் ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு என கூறினார்கள். எனவே பித்அத் பற்றி இந்த அளவு சுருக்கமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் சுன்னாவை கொண்டு வழிகாட்டுகின்ற உலமாக்கள் எது பித்அத் என்பதை அடையாளப்படுத்தி தருவார்கள். அவர்களின் வழிகாட்டலிலே வஹியிலிருந்து நபியின் முன்மாதிரியிலிருந்து உங்களுக்கு தரப்படுகின்ற அந்த வழிகாட்டலை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் பித்அத்தை செய்வதென்பது உள்ளங்களில் இருந்து ஈமானை பறித்துவிடும், நரகையே தங்குமிடமாக மாற்றிவிடும். பித்அத் என்பதிலிருந்து பாதுகாப்பு பெற்று வஹியை மாத்திரம் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக மரணிக்கும் வரைக்கும் அதனை பின்பற்றி மரணிக்கின்ற முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.